எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இந்த பொன்மொழியை நான் வேறு பல காணொளிகளிலும் கூறியிருக்கிறேன். Why do you stay in the prison while the doors are wide open? Why do you stay in the prison while the doors are wide open? கதவுகள் திறந்திருக்கும் பொழுது எதற்கு நீ சிறைச்சாலையில் இருக்கிறாய்? நாம் உண்மையில் அடிப்படையில் இயற்கை நிலையில் சுதந்திரமானவன். நமக்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. அந்த கட்டுப்பாடுகளை நாமே நமக்காக விதித்துக் கொள்கிறோம். நமது கட்டுப்பாடுகள் அனைத்துமே, நமது விலங்குகள் அனைத்துமே, நமது சங்கிலிகள் அனைத்துமே நாமே நமக்காக போட்டுக்கொண்டது. இது இறைவன் போட்டதாக எண்ணினால் அது நமது அறிவீனம், நமது அறியாமை. இதைத்தான் ரூமி சொல்கிறார். நீ உண்மையில் சுதந்திரமானவன். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? நீ சிறைத்து சிறைச்சாலைக்குள் அமர்ந்து கொண்டு கதவை நீயே இழுத்து மூடிக்கொள்கிறாய். இழுத்து மூடிக்கொண்டு நான் சிறைப்பட்டிருக்கிறேன் என்று கதறி அழுகிறாய். இது எப்படிப்பட்ட முட்டாள்தனம்! இதைத்தான் ரூமி நமக்கு போட்டுகிறார். நீ உண்மையில் சுதந்திரமானவன். ஜோனத்தான் லிவிங்ஸ்டோன் சீகல் என்ற ஒரு புஸ்தகத்தை எழுதிய ரிச்சர்ட் பாக் என்பவர் அந்த புஸ்தகத்தில் எழுதுகிறார், Do not limit yourself between the wings of twelve inches or twenty four inches something. ஒரு பறவையை பற்றி, பறவை அடிப்படையாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த பறவை பறவைகள் இறக்கையில் விரித்த இரண்டு அடி இருக்கலாம். நீ உன்னுடைய உன்னை எந்த இருபத்தி நாலு இன்ச்சுக்குள் உன்னை அடிமைப்படுத்தி கொள்ளாதே. மனிதன் என்பது நீ என்பது இந்த இந்த உடலை பற்றும் நீ அல்ல, நீ இந்த உடலுக்குள் வாழும் ஒரு உயிர் அல்ல என்ற அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த உடலை ஒரு சிறைச்சாலையை நினைக்காதே. ரூமி சொல்வதற்கு எந்த அர்த்தமும் சொல்லலாம். நீ இந்த உடலை ஒரு சிறைச்சாலை என்று நினைத்துக்கிறாய் அடை நினைக்காதே. ஒரு குப்பிக்குள் அடைக்கப்பட்ட பூதம் என்று நீ உன்னை நினைத்துக் கொள்ளாதே. ஒரு குப்பிக்குள் அடைக்கப்பட்ட பூதம் என்று நீ உன்னை நினைத்துக் கொள்ளாதே. ஆனால் நீ சுதந்திரமானவன். ஆனால் உன்னை எண்ணங்கள், உனது அறியாமை உன்னை கட்டுப்படுத்துகிறது என்கிறார் ரூமி அவர்கள். எனவே கட்டுப்பாடை விட்டு எப்படி வெளியே வர வேண்டும், அறியாமையை எப்படி நம்மை விட்டு எப்படி விலக வேண்டும், இதற்கு ஒரு நேரடியான பதில் இல்லாவிட்டாலும் நமது மந்திரங்கள் அந்த நிலையினை அடைவதற்கு உதவி செய்யும். அந்த மந்திரங்கள் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.